ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க சுக்கிர பகவான் பயிற்சி துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகிறாரா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? இந்த சுக்கிர பகவான் எந்த தேதியிலிருந்து எந்த தேதியில் பயிற்சி ஆக போகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அதே சமயம் மாசி மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அந்த கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாருங்க. அப்படி சஞ்சாரம் செய்யும் இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மகர ராசியில் ஒரு எட்டு நாட்களும், மாசி மாதத்தில் கும்பராசி கும்பராசியில் ஒரு பதினேழு நாட்களும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு பாதகமாக அப்படின்னு பார்க்கலாம். துலாம் ராசி அப்படின்னாங்க சித்திரை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதம் மூ பாதமும், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த துலாம் ராசிங்க. இந்த துலாம் ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்துட்டோம்னா சுக்கிர பகவான்ங்க. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களோட ராசிநாதனுங்க. அப்போ இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதுங்க துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். இந்த ஒன்றுக்கும் எட்டுக்கும் உடையவனுங்க. இப்போ உங்களோட ராசிநாதன் பயிற்சியை தான் இப்போ நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். துலாம் ராசி அதிபதிக்குண்டான சுக்கிர பகவான் பயிற்சி பலன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போதுங்க தை மாதம் எட்டு நாட்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் மகர ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் கடைசி எட்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்கிறார் இல்லைங்களா? அப்போ மகர ராசி அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ராசிக்கு நான்காம் இடம். நான்காம் இடம் அப்படின்னா மாதுர்ஸ்தானகம் சுகஸ்தானகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த மாதுர்ஸ்தானம் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி செய்யும் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பந்துக்களுடைய கூட்டம் உங்கள் வீட்டுக்கு வரும், உறவினர்களோட வருகை அதிகமாக இருக்கும், சொந்த பந்தங்களுடைய நீங்கள் கலந்து நின்று ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. சரிங்களா? அதாவது தை மாதம் கடைசி எட்டு நாட்களுக்கு மகர ராசியில் சுக்கிர பகவான் நின்றதுனால சரிங்களா? அப்படின்னு என்ன பண்ணும்? நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும், மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். சரிங்களா? உங்களுக்கு நல்லது ப பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு. அதே போல் சொந்த பந்தங்களோட ரொம்ப நெருங்கி இருப்பீங்க. சொந்தக்காரர் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, இல்லைன்னா சொந்தக்காரருடைய வீட்டுகளுக்கு வீடுகளுக்கு நீங்கள் போவீங்க. ஆக அந்த பந்துக்களோட கூட்டங்கள் ஜனப்பற்றுதலோடவே இருப்பீங்க அந்த எட்டு நாட்கள். சரிங்களா? ஜனங்களை விட்டு நீங்கள் வெளியில் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் கிடையாது. நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் உங்கள் வீடு தேடி சொந்த பந்தங்கள் வருவாங்க. இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் அவங்களுடைய சொந்த பந்தக்காருடைய வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் கட்டாயமாக உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இது தை மாதம் கடைசி எட்டு நாட்களாக நாலாம் இடத்தில் நின்ற சுக்கிர பகவானால் துலாம் ராசிக்காரர்கள் அடையக்கூடிய ஒரு பலாபலன்கள் இது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மாசி மாதத்தில் பதினேழு நாட்கள் கும்பராசியில் பயணம் செய்கிறார். அப்போ அந்த கும்பராசியில் பயணம் செய்யும் அந்த ஒரு காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்னங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு சனி பகவான்ங்க. இப்போ அந்த ஐந்தாம் இடத்தில் நிற்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எந்த மாதிரி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரவிய வரவு. திரவிய வரவுன்னு என்னங்க? திரும்பிய பக்கத்தில் எல்லாமே நமக்கு ஆதாயம் வரணும். நினச்ச பக்கத்துல இருந்தெல்லாம் நமக்கு காசு பணங்கள் கிடைக்கணும். நம்ம எந்த பக்கத்தில் போனாலும் வந்தாலும் பண வரவு நமக்கு தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க திரவிய வரவு. சரிங்களா? அப்போ பணத்தினால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் தொழில் ரூபத்தில் சம்பாதிச்சாலும் உங்கள் கையில் வந்து பணம் நிலைச்சி நிற்கும். நீங்கள் கடன் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரத்தில் இந்த கடனை நீங்கள் அடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த கடன் எப்படி அடைப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னோட மனைவி மூலியத்தில், மனைவியினோட சொந்த பந்தங்கள் மூலியத்தில் கூட அந்த வ வருமானங்கள் வந்து நீங்கள் அந்த பழைய கடன்களை அடைக்க அடைப்பதற்குண்டான ஒரு கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த இடத்துல இருக்குதுங்க. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, கணவனாக இருந்தால் மனைவி மூலியத்தில் அந்த கடனை அ அடைப்பீங்க. மனைவியாக இருந்தால் கணவன் மூலியத்தில் அந்த கடனை அடை அடைப்பதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகள் உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாரு இந்த சுக்கிர பகவான். ஆக சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடியதுனால துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு பலனாகத்தான் இருக்கே தவிர ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அதே சூழ்நிலையில் அதே நேரத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடியதுனால இன்னொரு பலனையும் உங்களுக்கு கொடுக்கிறார். எந்த மாதிரியான பலனை கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, குடும்ப ரீதியில் நோய், ரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அது துலாம் ராசி அன்பர்களுக்காகவும் இருக்கலாம், அல்லது துலாம் ராசியினுடைய வாரிசுகள் பிள்ளைகளுக்காகவும் இருக்கலாம். அப்போ ஏதாவது ஒரு ஒருத்தர் மூலியத்தில் ரோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு கை கால் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கெட்ட நேரமாகவும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் வருமானம் எந்த அளவுக்கு இருக்கோ, ஆதாயம் எந்த அளவுக்கு இருக்கோ, அதே அளவுக்கு சில மன வருத்தங்களும் அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆக இந்த சுக்கிர பகவான் பயிற்சி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு நூறு சதவீதம் லாபமாக இருக்கா அல்லது நஷ்டமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம்னா எண்பது சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆதாய பலன் தான் இருக்கே தவிர பாதக பலன் கிடையாதுங்க. ஒரு இருபது சதவீதம் மட்டும்தான் உங்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். சரிங்களா? தை மாதத்தில் ஒரு எட்டு நாட்களும், மாசி மாதத்தில் ஒரு பதினேழு நாட்களும் நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சரிங்களா? பொதுவாக இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் அப்படின்னா அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது உங்களுக்கு தொழில் ஆதிக்கத்தில் வந்து பார்க்கும்போது எந்த விதமான குறை குற்றங்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு கை நிறைய வருமானங்கள் வரும், திடீர் ஆதாயமாக வரும், திடீர் வருமானமாக வரும். சரிங்களா? அப்போது கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் இருக்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? கூட்டாளிகள் மூலியத்தில் வச்சு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் நடக்கும். சரிங்களா? அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் திருமண விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கிறங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண யோகம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண பாக்கியத்தில் கொஞ்சம் குளறுபடிகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நன்மைகள் நடக்கும், நல்லது நடக்கும். முதல்ல ஆரம்பிக்கும் போது தடை மாதிரி இருந்துட்டாலுமே முடியும் போது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். சரிங்களா? புத்திர பாக்கியம் ஸ்தானம் அது எப்படிங்க இருக்கும், புத்திர பாக்கியங்கள் உங்களுக்கு எப்படிங்க இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புத்திர பாக்கியம் கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? நினச்ச மாதிரி கிடைக்காது, நினச்ச மாதிரி அமையாது. சரிங்களா? அப்போ அந்த புத்திர பாக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்குதுங்க. அந்த பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் காலதாமதம் தள்ளி வரும்போது கண்டிப்பாக நல்லா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே போல் துலாம் ராசி துலாம் அன்பர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்வி ஸ்தானம் உடையவன் நான்காம் இடத்துல இருக்கிறான். கண்டிப்பாக கல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகள் சேர்க்கும். கோச்சார பிரகாரம் செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும், நன்மைகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த பலன்கள் தாங்க இந்த சுக்கிர பகவான் ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் பயிற்சி ஆகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த தருணம். இதுதாங்க துலாம் ராசி துலாம் அன்பர்கள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பலன்கள்ங்க சுக்கிரன் பகவானால். சரிங்களா? மேலும் இதனுடைய பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.